போன வருஷம் கார்மேல் மாதா திருவிழா அன்னைக்கு வந்து மாதா கிட்ட உருக்கமாக வேண்டிக்கிட்டேன். 3 வருஷம் ஆகுது, நாலாவது வருஷத்துல நாங்கள் அடி எடுத்து வைக்கும் போது எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். நான் வேண்டிக்கிட்ட அடுத்த மாசத்துலேயே பேபி வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு.
வையகராணியே, பார்ப்போற்றும் தாயே.
என் பேர் நவீனா. நான் இளையாங்கண்ணி ஊர்லேருந்து வரேன். எனக்கு மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ் ஆகுது. 3 இயர்ஸ் ஆகியுமே பேபி இல்லாமல் இருந்துச்சு. போன வருஷம் கார்மேல் மாதா திருவிழா அன்னைக்கு வந்து மாதா கிட்ட உருக்கமாக வேண்டிக்கிட்டேன். 3 வருஷம் ஆகுது, நாலாவது வருஷத்துல நாங்கள் அடி எடுத்து வைக்கும் போது எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். நான் வேண்டிக்கிட்ட அடுத்த மாசத்துலேயே பேபி வந்து ஃபார்ம் ஆயிட்டாங்க. இப்போ பேபி கையில் இருக்காங்க. பிரசவத்துலேயும் நிறைய சிக்கல்கள்லாம் இருந்துச்சு. பனிக்குடத்துல தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. பாப்பாவுக்கு கொடி சுற்றி இருந்துச்சு. அப்பயும் மாதா கிட்ட வேண்டிக்கிட்டு எனக்கு சுகப்பிரசவம் பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு. நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆயிடுச்சு. புனித கார்மேல் மலை மாதாவுக்கு நன்றி, கோடான கோடி நன்றி.
அகிலம் ஆள்பவளே, இரக்கத்தின் இமய.